மக்களே, நம்ம சேனலுடைய மற்றும் ஒரு vlogல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு அரளிப்பாறை மலைக்கோவில் வந்திருக்கோம். இந்த மலைக்கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன விநாயகர் டெம்பிள் இருக்கு. அதை கடந்து நம்ம மலைக்கோவிலுக்குள்ள நுழையணும்.
நம்ம இந்த மலைக்கு வந்ததுக்கான ரீசன் இந்த இடத்த பற்றி மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இந்த இடம் 800 வருஷம் பழமையான இடம். இந்த ஊரை எப்படி வந்தடையணும் அப்படின்னாக்கா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த குன்றுடைய அந்த நீளம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2000 அடி, அகலம் வந்து 300 அடி, இதனுடைய உயரம் வந்து 100 அடி. பார்க்கறதுக்கு அப்படியே அந்த பாம்பு ஷேப்பில் இருக்கும். இந்த இடம்லாம் வந்து நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து திருவிழா காலங்களில் யூஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த மலை மேலே அமைஞ்சிருக்க இந்த முருகன் டெம்பிளே கிட்டத்தட்ட 800 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டினது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வரலாறு இருக்குது. இந்த குறிப்பிட்ட ஒரு சில கிலோமீட்டருக்குள்ள ஏகப்பட்ட மலைக்கோவில்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம மேற்சொன்ன மாதிரி இந்த மலையோட அமைப்பு ஒரு பாம்பு ஷேப்பில் தான் இருக்கும். ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
இது நம்ம சேனலுடைய மூணாவது மலைக்கோவில் vlog. So இது வரைக்கும் 2 மலைக்கோவில்களை போய் பார்த்துருக்கோம். இது வந்து மூணாவது மலைக்கோவிலை பற்றின vlog. So இதை பற்றின விஷயங்களெல்லாம் நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மலை மேலே ஏறி பார்ப்போம். ரொம்ப வடிவான மலை இது. ரொம்ப சின்னதாக ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த இடத்துடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னாக்கா, மாசி மாதத்தில் இங்கே கொண்டாடப்படுற திருவிழா கண்டினியூஸாக 10 நாட்கள் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி இன்னும் சொல்லணும்னா இது வந்து பெஸ்ட்டு ஷூட்டிங் ஸ்பாட். இந்த ஏரியாவில் நிறையா படங்கள் வந்து படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, குறிப்பாக சொல்லணும்னா தெலுங்கு படங்கள் முதற்கொண்டு இங்கே ஷூட்டிங் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே நிறையா மேரேஜஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கல்யாணங்களுக்கு ஒரு குறிப்பிடும்படியான இடம். ஸோ இந்த கோயிலை பற்றி மென்ஷன் பண்ணும்போதே தமிழ்நாட்டிலேயே வந்து பழனிக்கு அப்புறம் இந்த கோயில் தான் வந்து மேற்கு நோக்கி இருக்கிறதா சொல்லப்படுது.
இது வந்து ஒரு 2:30 இருக்கும். நல்ல வேளை உச்சி வெயில் இல்லை, சூரியன் கொஞ்சம் இந்த பக்கமும் இருக்குது. அதனால் வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியல, பெருசாக தெரியல.
இந்த ஊருடைய இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஊருடைய manchuvirattu. மதுரையில் இருக்கிற அலங்காநல்லூருக்கு நிகராக இந்த ஊர்லேயும் ஒவ்வொரு வருஷமும் manchuvirattu நடத்தப்படுது.
பெயிண்டிங்ஸ்லாம் அடித்ததுனால இது வந்து கற்களை வச்சு கட்டப்பட்டது அப்படிங்கிற அந்த விஷயங்களே நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியலை.
இந்த மலையையும் மலை சார்ந்த இடங்களையும் குறிஞ்சி நிலம் அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறாங்க. இந்த குறிஞ்சி திணைக்குரிய நிலங்களில் மோஸ்ட்லி வந்து முருகன் டெம்பிள்ஸ் தான் நிறுவப்பட்டிருக்கும்.
ஸோ நம்ம இந்த விஷயங்களையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே நடக்க ஆரம்பித்தோம். மழை நீர் தேங்கி இருக்கிற சுனைகளையும் இங்கே பார்க்க முடிஞ்சுச்சு.
இந்த பாறையில் வெயிலே அதிகமாக அடித்தா கூட அடிவாரம் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பசுமையாகவே இருக்குது. இந்த குன்றுலேருந்து கீழே அடிவாரத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு விசிபிலிட்டி ரொம்ப கிளியராக இருக்கும். இந்த ஏரியா manchuvirattu ரொம்ப பிரபலம்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அப்படி இந்த manchuvirattu இந்த மலையோட அடிவாரத்தில் தான் நடக்கும். மக்கள் எல்லாரும் இந்த குன்றின் மீது அமர்ந்து அந்த மஞ்சு விரட்டை கண்டுகளிப்பாங்க.
மலையில் இருக்கிற இந்த நீர்த்தேக்கங்களில் மக்கள் வந்து குளிக்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம பூமியோட நிலப்பரப்பில் இந்த மாதிரி குன்றுலேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய மலைகள் வரைக்கும் கிட்டத்தட்ட 27% இந்த மலைகளுடைய நிலப்பரப்பை நம்ம பூமியை ஆக்கிரமிச்சிருக்கு. பொதுவாகவே ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இயற்கையாகவே மலைகளுக்கு ஃபிசிக்கல் அட்மாஸ்பியரை பற்றின ஒரு உணர்வு திறன் இருப்பதாக ஆய்வுகளோட முடிவுகளில் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இங்கே வெயில் எல்லாம் குறைஞ்சிருச்சு. நம்ம இந்த இடத்துல உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் இந்த இடத்த விட்டு கிளம்பணும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விஷயம் வந்து மேற்கு பார்த்த நுழைவாயில். இதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய கொடிமரம். இதெல்லாம் வந்து இதோடைய சிறப்புகள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்ற இடங்களை கம்பேர் பண்ணுறப்போ இந்த இடத்துக்கு வர்றது நம்மளுக்கு ஒரு சேஃபஸ்ட்டு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சின்ன குன்று அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு பெட்டரான இடம். அதே மாதிரி இங்கே வழிபாட்டு தலங்களும் இருக்கிறதுனால ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள்.
மக்களே, ஃபைனலாக நம்ம இந்த அரளிப்பாறையை விட்டு கிளம்புறதுக்கான டைம் வந்தாச்சு. மக்களே, நம்மளுக்கு உங்கள்கிட்டேருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அண்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பதிவுகளை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணிடுங்க. சூன் உங்களை வேறு ஒரு நல்ல விலாகில் வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் மக்களே.